சிம்பிளாக டேஸ்டியான கத்திரிக்காய் பீர்க்கங்காய் கடையல் தான் பண்ண போகிறோம். இந்த கடையல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துடலாம். 10 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். 2 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துடலாம். 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சிடலாம். இப்போ நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கத்திரிக்காய் பீர்க்கங்காய் கடையல் ரெடி. இந்த கடையில் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சைட்ஸாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.